இப்போ வீடியோ ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு ஃபோட்டோ பார்த்துருப்பீங்க. அது யாருன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அவர் தான் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமஸான ஒரு நடிகர் பிஜிலி ரமேஷ். அவர் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து இறந்துட்டார். அவர் ரொம்ப உடல்நல குறைவால் அவர் இன்றைக்கி இறந்துட்டார். அவர் எப்படி இறந்தாருன்னு பார்த்தீங்கன்னா அதிகமான குடிப்பழக்கத்தால் வந்து அவர் இறந்துட்டார். இதே ஒரு குடிப்பழக்கத்தை வச்சு குடிச்சு தான் funpandrom அப்படின்ற ஒரு நிகழ்ச்சியில் சித்துவால் வந்து ரொம்ப ஃபேமஸாக, அவர் சித்துவால் தான் ஃபேமஸ் ஆனார். விஜய் சித்து எல்லாருக்குமே தெரியும், விஜய் சித்து விலாக்ஸு. அவர் மூலியமாக தான் இவர் funpandrom அப்படின்ற அந்த ஷோ உள்ள வந்து இவர் ஃபேமஸ் ஆனார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நட்பே துணை, கோமாளி படத்தெல்லாம் ஒரு சூப்பரான கேரக்டர் பண்ணி ரொம்ப காமெடி பண்ணி நல்லா நடித்து எல்லாரும் மனசுல இடம் பெற்றாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீம் கண்டென்ட்டாக இவர் வந்து இவர் பேசின அந்த ஃபிலிப்ஸு அப்படின்ற ஒரு சில விஷயங்கள்லாம் வச்சு மீம் கண்டென்ட்டில் இவர் ஃபேமஸ் ஆனார். இன்றைக்கி காலையில் வந்து அவர் இறந்துட்டார். அவர் இறந்ததுக்கப்புறம் மதியம் மேலே தான் வந்து அது கன்ஃபார்ம் ஆகி அந்த விஷயம் வந்து வெளியே வந்தது. இது ரொம்ப ஒரு வருத்தமாக இருக்குது. அவருக்கு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பையன் மட்டும்தான். அவரோட வயிறுலாம் வந்து ரொம்ப வீங்கி ஊதி போய் அவரோட கால்லாம் வீங்கி போய் கிட்டத்தட்ட ஒரு 7 மாதமாக ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருந்தார். 7 மாதமாக வீட்டில் தான் வச்சு பார்த்துட்டு இருந்தாங்க. அவர் மனைவியும் அவர் மகனும் தான் பார்த்துட்டு இருந்தாங்க. அப்போ நிறைய காணொலிகள் வீடியோவில் நான் பார்த்தேன். யூடியூப்பில் நிறைய வீடியோக்கள் நான் பார்க்கும்போது அதில் வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நிறைய பேர் வந்து நடிகர்கள் வந்து எங்களுக்கு உதவி செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்துருந்தேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி ஒரு ஷார்ட்ஸில் இன்றைக்கி அவர் இறந்ததுனால ஒரு பையன் வந்து ஒரு வீடியோவில் பேசியிருந்தான். அது வந்து நான் உங்களுக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் வந்து நான் அந்த வீடியோ பின் பண்ணுறேன். அந்த வீடியோவில் அந்த பையன் என்ன சொல்லியிருந்தாப்புலன்னா, இந்த மாதிரி விஜய் சித்து வந்து எங்கள் அப்பா வந்து உடம்பு சரியில்லாமல் வந்து பார்த்தாரு, நீங்கள் குணமாயி வாங்க, நான் வந்து உங்களுக்கு ஹோட்டல் வச்சு தரேன் அப்படின்னு சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவரோட பிஜிலி கணேஷோட பையன் வந்து பேசியிருந்தான். அது ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருந்தது. பிஜிலி கணேஷ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தீவிரமான ஒரு ரஜினி ரசிகர் அவர். இந்த மாதிரி விஜய் சித்து வந்து பேசியிருந்தார் ஹோட்டலில் வச்சு கொடுக்குறேன்னு. அந்த மாதிரி ஒரு பெரிய மனசு. ஆனால் வந்து தவறுதலாக இன்றைக்கி அவர் இறந்ததுனால அது வந்து சாத்தியம் இல்லாமல் போச்சு. தயவு செய்து குடிப்பழக்கத்தை எல்லாரும் கைவிட்டுருங்க. குடிப்பழக்கத்தினால வந்து நிறைய உயிர் போயிட்டுருக்குது. தயவு செய்து குடியை விட்டுருங்க. குடிப்பக்கம் யாருமே போகாதீங்க. உடல் நலத்திற்கு கேடு அப்படின்னு எல்லாருக்குமே சொல்லிட்டு இருக்காங்க. நிறைய பேருக்கு தெரியும். தெரிஞ்சும் தயவு செய்து இந்த தவறை செய்யாதீங்க. தன்னோட தந்தை இறந்தது ஒரு மகனுக்கு எவ்வளோ கஷ்டம் இருக்குன்றத நிறைய பேரால் புரிஞ்சிக்க முடியும். என்னாலையும் புரிஞ்சிக்க முடியுது. இந்த குடிப்பழக்கம் வந்து ரொம்ப மோசமானது. தயவு செய்து அந்த குடிப்பழக்கத்தை விட்டுருங்க. அதனால் எவ்வளோ உயிர் போகுது, போயிட்டுருக்குது. தயவு செய்து அதை விட்டுருங்க. இல்லைன்னா உங்களோட பிள்ளைங்களும் இதே மாதிரி பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்லா வளர்ந்து வந்த ஒரு நிலையில் ஒரு மனுஷன் இப்படி இறந்தது ரொம்பவே வருத்தமாக இருக்குது. அவரோட ஆத்மா சாந்தி அடையணும். இறைவன் வந்து அவருக்கு பெரிய சொர்க்கத்தை அளிக்கணும். அவரோட குடும்பத்துக்கு எந்த கஷ்டமும் இல்லாமல் நிறைய உதவிகள் வந்து சேரணும்னு இந்த வீடியோ மூலிமா நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ வந்து நீங்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து அவரோட பையனுக்கும் அவங்க மனைவிக்கும் இனிமேல் நல்லது நடக்கணும்னு நானும் இறைவனை வேண்டிக்கிறேன். நீங்களும் இறைவனை வேண்டிக்கங்க. வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம்.